ஏனே எனக்கு என்ன கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க?
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல, அதான் ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட? இந்த காரை யார் யார் வச்சிருந்தாங்க தெரியுமில்ல?
யார் யாரு?
மாந்துர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை soppanasundari வச்சிருந்தா, அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம். யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற?
ஏன் அடிச்சீங்க?
ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா. அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா? சொல்றா. ஐயோ,
ஐயோ,
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏனே அவனை அடிச்சுட்டே இருக்கீங்க? அப்படி என்ன கேட்டான்?
என்ன கேட்டானா? காரை நம்ம வச்சிருக்கிறோம், இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான். அவளை யார் யார் வச்சிருக்காங்கன்னு கணக்கெடுக்கிறதா என் வேலை? இல்ல இதுக்கு முன்னால் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேனா? ஒரு வித்வானை பார்த்து கேட்கிற கேள்வி ஐயா இது. ஆறு கேட்கறதையும் கேட்டு போட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான். சொல்றான்.
அண்ணே அதை விட்டு தொலைங்க. முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க.
என்னத்தை சரி பண்றது? பெட்ரோல் விலை ஏறி போச்சேன்னு மண்ணெண்ணெய் ஊத்துன, மண்ணெண்ணெய் விலையும் ஏறி போச்சேன்னு குருடாயில் ஊத்துன. இப்ப எந்த ஆயில்ல ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அட அதெல்லாம் இருந்து நம்ம ஏன் கார் வச்சிருக்கிறோம்னா இப்படி எல்லாம் ஒரு பந்தா வேணும்பா. இந்தியாவிலேயே ஏன் நம்ம வேர்ல்டுலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டியா அது நம்ம கோஷ்டி தானே.
அதுவும் அம்பாசிடர் காரு.
என்னது அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு?
அப்ப லாரி.
லாரியா?
ஐயோ அடிக்கிறாரே, ஐயோ அடிக்கிறாரே.
புறாவன என்ன கழுத வரைக்கும் சொல்லுவான் பாத்துக்க.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பளம் பேர்ச்சம்பளம் கத்துற? இந்த வண்டி என்ன பேர்ச்சம்பளத்துக்கு போடுற மாதிரியாடா இருக்கு? என்ன கிண்டலா? மூஞ்சிலே குத்துவேன்.
அட நீங்க ஒண்ணு, நான் என்ன கிண்டல் பண்ண போறேன்? நான் வியாபாரினே.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
அண்ணே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுனே,
அதுக்காக பேர்ச்சம்பளத்துக்கு காரை போடலாங்கிறியா? ஆப்டால் ரெண்டு பேர்ச்சம்பளத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லி காரை போடலாங்கிற, அதுக்கு இவங்கிட்ட தள்ளி விட்டுலாங்கிறியா?
தள்ள முடியலண்ணே. உங்க
ஏன்டா
என்னண்ணே வந்த இடத்த சலமலை பண்ணிக்கிட்டு நீ போப்பா,
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
போயிரு, போயிரு.
நீ போப்பா. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
வாங்கயா வாங்க.
ஐயா கும்பிடுறோம்.
கரகாட்ட கோஷ்டியா? என்ன 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டீங்க?
நம்ம ஊர்ல குறும்பாடு கறி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டோம்.
சாப்பாடுலாம் நல்லாவே போட சொல்றோம், ஒன்னும் கவலைப்படாதீங்க.
சரிங்க
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, தமாசுக்கு சொல்றேன். நாங்க எப்பவுமே 2 நாளைக்கு முன்னால ஊருக்கு வர்றது வழக்கம். ஆடுற தெருவு கோணலாமான்லாம் இருக்கான்னு சரி பாத்துக்கிறக்காக.
அதெல்லாம் நீ குறை சொல்ற மாதிரி இருக்காது, அப்படி இருந்தா சரி பண்ணிக்கலாம்.
ஏங்க நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
என்னடா
பின்ன என்னங்க, எங்களை உள்ளூர்லயே ஆட விட மாட்டேன்றீங்க, வெளியூர்ல போய் ஆடினாலும் கூடாதுன்றீங்க.
காப்பு கட்டின அப்புறம் ஊரை விட்டு யாரும் வெளியே போக கூடாதுன்னு தெரியாது? இத்தனை நாள் நீங்க ஆடினீங்க, ஏதோ மாறுறதுக்கு அவங்களை ஆட சொன்னேன், என்ன தப்பு?
இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ. இப்ப எல்லாம் காரை வச்சுட்டு ஷோ காட்டுறவங்களுக்கு தான் காலம்.
ஏய், என்னடா கலாட்டா பண்ண வந்திருக்கியா?
நியாயத்தை கேட்டா கலாட்டாவா?
என்னடா பெரிய நியாயம்?
பின்ன என்னங்க, உள்ளூர்லயே எங்களை ஒதுக்கிட்டீங்க. நாங்க வெளியூர்காரங்கிட்ட அச்சாரம் வாங்கிட்டோம். போகலைன்னா அந்த வருமானம் வருமா? அப்புறம் நாங்க எப்படி பிழைக்கிறது?
இந்தா இதை கொண்டு அட்வான்ஸ் திருப்பி கொடு, 10 நாள் சாயந்தரம் வந்து வாங்கிக்கோ. ம் ஐயா. ஏய், என்னால யாரும் நஷ்டப்படக்கூடாது, நஷ்டப்பட விட மாட்டேன். ம் ஏய், இவங்களை தங்கறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு. அப்ப நீங்க எல்லாம் புறப்படுங்க.
சம்பந்தம் இல்லாம நம்மள கேவலமா பேசிட்டு போறான். இவன் சும்மா விடலாமா?
ஏனே சண்டை கோழி மாதிரி ஏன் கத்துறீங்க? உள்ளூர் கரகாட்டக்காரன் பகுத்தறிச்சல பேசுறான், அதுக்காக நாம சரிசமமா நிக்கணுமா?
அதுக்கு இல்ல.
இதோட விடுங்க, பேசாம வாங்க.
ஏய் நாதஸ்,
அண்ணே, இந்த வந்துட்டேண்ணே. என்னண்ணே கூப்பிட்டீங்களா அண்ணே?
இந்தா 1 ரூபா, போய் 2 பழம் வாங்கிட்டு வா.
ரஸ்தாலியா பூ பழமா?
ஏதாவது வாங்கிட்டு வா போடா.
2 பழம். கடைக்காரர, எங்க அண்ணன் பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
உங்க அண்ணன் என்ன கலெக்டரா? காசை கொடுத்தா எவ்வளவு கண்ணா கொடுப்பையா?
சரி, 2 பழம் என்ன விலை?
ரூபாய்க்கு 2.
2 1 ரூபா.
ஓ, ரூபாய்க்கு 2யா?
2 1 ரூபா.
ரூபாய்க்கு 2.
2 1 ரூபா.
உன் கூட தலைவலியா? காசை கூட நீயே பிச்சுக்க.
இந்தாங்கண்ணே
என்ன இது?
பழம்
நான் உங்ககிட்ட எத்தனை வாங்கிட்டு வர சொன்னேன்?
2.
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
டேய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
எவ்வளவு கொடுத்த?
1 ரூபா.
1 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கி சொன்னீங்க.
எத்தனை பழம்?
2 பழம்.
நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
1 ரூபா.
1 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
என்ன அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு? அவன் நம்ம செட்டு.
என்ன நம்ம செட்டு? பெரிய சேவிங் செட்டு. அவன் என்ன செஞ்சிருக்கான்?
என்ன செஞ்சான்?
நீ கேள். ஏய் உட்கார்றா. தம்பி, 1 ரூபா கொடுத்து 2 பழம் வாங்கிட்டு சொன்னேன். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க நீயே கேள்.
இதுக்கு போய் அவன்கிட்ட சண்டை போட்டா அவன் எப்படி சொல்லுவான்? கண்ணு, அண்ணன் உன்னை என்ன வாங்கிட்டு வர சொன்னாரு?
பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
எவ்வளவு கொடுத்தாரு?
1 ரூபா கொடுத்தாரு.
எத்தனை பழம் வாங்கிட்டு வர சொன்னாரு?
2 பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
2 பழம் வாங்கிட்டு வர சொன்னாருல்ல, நீ வாங்கிட்டு வந்ததுல ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருக்கு?
அட இன்னொன்னு தாங்க இது.
அண்ணே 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 அண்ணே,
ஒண்ணு
இல்லக்கா, அண்ணன் 1 ரூபா கொடுத்து 2 பழம் வாங்கிட்டு சொல்லிருக்காரு. ஒண்ணு வாங்கிட்டு கையில கொடுத்துட்டாரு, இன்னொன்னு எங்கன்னா அதுவும் இதாங்கிறாரு. நீயே கேளுக்கா.
இந்தா உன்கிட்ட எத்தனை ரூபா கொடுத்தாரு?
1 ரூபா கொடுத்தாரு.
என்ன வாங்க சொல்லி?
பழம் வாங்க சொன்னாரு.
எத்தனை?
2.
வாங்கினியாலா?
வாங்கினே.
ஒண்ணு இந்தா இவர்கிட்ட இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாமா இது.
அடே மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றான்டா.
சத்தம் போட்டு அசிங்கம் பண்ணாதியா. ஒரு பழத்துக்கு இவ்வளவு பெரிய சண்டையா?
ஏய், என்ன பழத்தை சாதாரணமா சொல்லிட்டேன்? பழம் தாண்டி பெரிய விஷயம். ஒரு பழத்தால பரமசிவம் குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு ஒண்ணு பழனிக்கு போயிருச்சு. அது மாம்பழம், இது வாழைப்பழம். ஆனா பிரச்சனை எல்லாம் ஒண்ணுதான். விடுங்க, நீங்க விடுங்க. ஏய் பாருங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு சொன்னீங்க.
எத்தனை?
2.
நான் எவ்வளவு கொடுத்தேன்?
1 ரூபா கொடுத்தீங்க.
1 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
கடைக்காரங்கிட்ட போய் கேட்டியா?
கேட்டனே.
கடைக்காரன் கொடுத்தானா?
கொடுத்தான்.
எத்தனை கொடுத்தான்?
2 பழம் கொடுத்தான்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தான் எது?
அடாடாடா, இவர் ஊதுறதா அந்த பொண்ணு ஆடுறதையும் பாக்குறப்ப இல்லாரா மோகனாம்பாளை சிவாஜியும் பத்மினியும் பார்த்த மாதிரி இருக்கா. அடா.
டேய், தில்லானா மோகனாம்பாள் படம் பாத்திருக்கியா நீ?
இல்ல.
சிவாஜி கணேசன் பத்மினி நேர்ல பாத்திருக்கியா?
இல்ல.
அப்புறம் எதை வச்சுடா இந்த மூஞ்சி சிவாஜி கணேசன் அந்த மூஞ்சி பத்மினின்னு சொன்ன? சொல்றா, சொல்லு. போல ஐயாவா?
சொல்றியா? சொல்றேன் தம்பி, சொல்றேன் தம்பி.
நான் என்ன கிழவனா? சொல்லு.
இவர்தான் சொல்ல சொன்னாரு, ஆட்டம் நடக்கிற ஊருக்கெல்லாம் வா, 10 10 ரூபா தர்றேன், இந்த மாதிரி போழ்ந்து பேசி அதுலயும் அந்த தவுலுக்காரன் காதுல விழுற மாதிரி சொல்லுன்னு அவர் தானே சொல்ல சொன்னாரு.
நீ போ. ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க. தனக்கு தானே வால் போஸ்ட் அடிச்சு செவுத்த நார வைக்கிறாங்க. ஒண்ணுமே கிடைக்கலன்னா பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அதாவது 33 வயசுக்கு மேல போறானுங்கன்னா போக மாட்டாங்கிறானுங்க. அதே 33 தான் நிக்கிறானுங்க. இவனுக்கு தான் பிறந்தானுங்களா இந்தியாவுல? நம்ம எல்லாம் தேவையில்லாம அனாவசியமா பிறந்துட்டுமா? ஏய், அவங்க கூட சேர்ந்துட்டு நீ ஏன்டி பெரிய இது மாதிரி லொல்லு?
இந்தா கொஞ்சம் சும்மா இருங்க. என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
அமெரிக்காவில மைக்கேல் ஜாக்சன் கூப்பிட்டாகோ, ஜப்பான்ல ஜாக்கி சான் கூப்பிட்டாகோ, என்னடி கலர் கலரா ரீலா விடுற? ஏய் ஜனங்களே பாத்துக்குங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன். அத்தனையும் பொய்ய.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு முழிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி. டேய், உன்னை தெரியும்டா எனக்கு. என்னென்ன வேலைக்கு எப்படி எப்படி முடிய டைப் டைப்பா மாத்துவேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம கிட்ட வேண்டாம் மகனே. போ போடா. டேய், இப்படி போடி போடி. உங்க ரெண்டு பேருக்கு நாங்க தான்.
ஏன்னா ராத்திரி நம்ம ஆடுன ஆடத்தை பத்தி ஊருக்கு என்ன பேசிக்கிறாங்க?
ஊரையே கலக்கி போட்டு சும்மா கலக்கி ஜே ஜேன்னு பேசிக்கிறாங்க.
அண்ணா, நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
கம்ப்யூட்டர் கத்துக்க. ஏண்டா படுவா, வாயில பல்லு குச்சி வச்சுட்டு எங்கடா போவாங்க? அரண்மனைக்கா? எல்லா அவசரத்துக்கு தான்.
கலக்குதுன்னா இடம் தெரியல.
எல்லா இடம் தான் போடா. மொச்ச பயிர் இவ்வளவு திங்காதேன்னு சொன்னேன். விவசாயம் பண்ற காட்டுல விவசாயம் பண்ற தெரியல. விவசாயம் பண்ணீங்கன்னா உரம் போடுறது யாரு? சரிப்பா. அங்க யாரு அசிங்கம் பண்றது?
ஐயா, ஆனது ஆச்சு, இன்னும் ஒரு 5 நிமிஷம்.
வெட்டி விடுவோம். போடா.
ஐயோ
போறங்க போறங்க.
அண்ணா, அந்த பக்கம் வைக்கிறாங்க.
இந்த பக்கம் வைக்கிறாங்க, எந்த பக்கம் போறதே தெரியல. ஊரை சுத்தி காவலுக்கு ஆள் வச்சிருக்காங்க, நம்மள புடிச்சிருவாங்க போல. ஐயா போறங்க, நாங்க வெளியே.
ஐயோ ஐயோ,
இன்னும் புறப்படலையா? என்னண்ணே கார் ரெடி பண்றீங்க?
ஆமாப்பா, நீ என்ன சாதாரண ஆளா? கரகாட்ட ஹீரோ. கார்ல போய் இறங்கினா தானே மரியாதை.
ஏண்ணே பக்கத்து தெருவுக்கு போறது காரா?
நீ ஒண்ணு, அவன் பாத்ரூம்க்கே கார்ல போறான். கார்ல போய் இறங்கினா தான் உள்ளூர் கரகாட்டக்காரன் பார்த்து மூக்கு மேல விரல வைப்பான். வந்தா பண்ணா தான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க. நீ ஏர் கார்ல
நிறுத்துங்கண்ணே, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னண்ணா என்னை விட்டுட்டு ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
ராஜஸ்தானுக்கு ஒட்டகம் வாங்குறதுக்கு. ஏப்பா இவன் மனுஷனா குறுக்க வந்தே தப்பு, கேள்வி கேட்கறான் பாரு.
அண்ணே பூனை குறுக்க வந்தது தப்பு, யானை வந்தா தப்பு இல்ல. ஏறா மேல.
யானை நினைச்சு ஏறுறேன்.
ஏய் ஐயா வண்டியை கவுத்துட்டான் போல இருக்கு, அந்த பக்கம் வந்துடுறேன்.
எங்கடா வர்ற?
என்னண்ணே வண்டி இங்கே நிறுத்திட்டீங்க?
நானா நிறுத்தினேன், தானா நின்னு போச்சு. இனிமே வண்டியை தள்ளினா தான் போகும்.
தள்ளுறதுக்கு பதிலா ஆள் வச்சு தான் அள்ளணும். எப்படியோ என் மானத்தை வாங்கிட்டீங்க.
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
அண்ணா
டேய் தம்பி, இது வேண்டாம். பல முறை என் வண்டிக்கிட்டே வந்து சத்தம் போடுற, இது நல்லா இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன் தலையை எடுத்துருவேன். போ.
அண்ணே வீடு பக்கம் தான், வாங்க நடந்தே போயிடலாம்.
சரி.
அண்ணா, நீங்க போங்க, வண்டி நான் பாத்துக்கிறேன்.
யார் நீ? நாங்க போனதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட போட்டு பேரிச்சம்பழம் வாங்கிட்டீங்க. படுவா போடா.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வாங்க தம்பி. என்ன தம்பி பிளஸர் அங்கேயே நிறுத்திட்டு வந்துட்டியே?
அது வந்து
அது நான் இங்க விளையாண்டுதான் சொன்னேன், தம்பி தான் அங்கே நிப்பாட்ட சொன்னாரு.
அட எதுக்கு?
ஒரு மரியாதைக்கு தான்.
அட என்ன தம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டியே, அப்புறம் என்ன மரியாதை வண்டி கிடக்கு?
அவர் பொய் சொல்றாருங்க. கார் வந்து ஐயோ.
அது
வாங்க தம்பி வாங்க.
உட்காருங்க.
இது ஏன் இடம்?
ஏன் ஏன் இது என்ன டூரிங் டாக்ஸி இடம் பிடிக்கிற?
இந்தாங்க. கொஞ்சம் இருங்க தம்பி, இதை வந்துடுறேன்.
எங்க போறாரு?
என்ன டிபன் வாங்க போவாரு?
டிஃபனா யாருக்கு?
எனக்கு தான்.
இது நம்மள மாதிரி வாத்திக்காரங்க வீடு, கொஞ்சம் அடக்கி வாசி.
என்னண்ணே வீட்டுல யாரையுமே காணா?
ஆமா, இது பெரிய மைசூர் மகாராஜா பேலஸ். ஆனை குதிரை ஆளு அம்பெல்லாம் இருக்கு. ஒரே ஒரு முக்கா கை பனியன் இருந்தது, அதுவும் இப்படி போயிடுச்சு. தம்பி இந்தா இந்த வெத்தலையை போட்டுட்டு நாங்க அப்படியே இந்த போட்டோ போடுக்கெல்லாம் பார்த்து வர்றோம். ஏய் வெத்தலை தின்னுட்டியா? எந்திரா, போடா போ. பாதி இடத்த மறைச்சிட்டு போறான் பாரு. என்ன தம்பி, தனியா இங்க ஒரு கச்சேரியே நடக்குது போல் இருக்கு.
அது ஒண்ணு இல்லண்ணே, உட்காருங்க.
பரவாயில்ல, சும்மா தட்டிக்கிட்டு இருந்தியா?
சும்மா தட்டிக்கிட்டு இருந்தேன்.
என் புழப்புல மண்ணை போட்டுறாதப்பா. சும்மா சொல்லக்கூடாது, பிரமாதமா வாசிக்கிற.
அண்ணே, ஆடுற கால அம்சமா இருந்தா வாசிக்க தெரியாதவங்க கூட வித்துவான் தான்.
அப்படி போடு.
கையை நீட்டாதடா. வாஸ்தவம் தான் நீ சொல்றது. என் வாழ்க்கையில நல்ல காலையே நான் பார்த்தது இல்லையம்மா. டவுன்ல கைய வச்சுட்டு திரும்பினா பாரு, இந்த கரிச்சட்டி கால் தான் தெரியுது. இத பார்த்து வாசிச்சு எனக்கு என்னைக்கு கலைமாமணி பட்டம் கிடைக்கிறது?
உட்காருங்கண்ணே.
தம்பி டீயை சாப்பிடுங்க.
டீ வாங்க போனீங்க? நான் டீ சாப்பிடுறது இல்லைங்களே.
நான் குடிப்பேனே,
அப்போ கொஞ்சம் மோராவது சாப்பிடுறீங்களா?
அதையும் நாங்க குடிப்போம்.
டேய், அட வறுமைக்கு பிறந்தவனே, எதை முன்னால சாப்பிடுறது எதை பின்னால சாப்பிடுறது தெரியாம டீக்கு அப்புறம் மோராடா.
அண்ணே, டீயும் பால்ல தான் இருக்கு, மோரும் பால்ல தான் இருக்கு, அப்புறம் என்ன?
ஆஹா, தத்துவத்தை கக்குறான். இவனை விடுங்க, பிரியா கொடுத்தா பினாயில கூட குடிப்பான். நீங்க தம்பிக்கு மோர் மட்டும் கொடுங்க.
சரி. அம்மா காமாட்சி, கொஞ்சம் மோர் கொண்டா.
2 கிளாஸ்.
என்னது மோர் இவ்வளவு சூடா இருக்கு?
நேத்தெல்லாம் பசு வெயில நின்றுச்சு.
தம்பி தப்பா நினைச்சுக்காதீங்க, காமாட்சி எப்பவும் இப்படித்தான் விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருக்கான். ஏமா மோர அடுப்பு பக்கத்துல வச்சிருந்த?
ஐயோ ஐயோ ஐயோ,
என்ன தம்பி?
ஒண்ணு இல்லண்ணே, மத்தியானம் எதையோ சாப்பிட்டேன் போல் இருக்கு. வகுறு பூரா கடமுடா கடமுடான்னு தவிச்சு மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கு. நான் கம்மா கரைக்கு முடிந்துறேன்.
அட எனக்கு கூட வயித்துக்குள்ள கடமுடான்னு கஞ்சலா சத்தம் கேக்குது. நானும் வர்றேன் கம்மாக்கிற பக்கம்.
நீங்க எதுக்குண்ணே வந்து?
ரெண்டு பேரும் போறீங்களா? போயிட்டு பையன் வாங்க.
தம்பி, இன்னைக்கு நான் வரல, நீ போயிட்டு வா.
சரிண்ணே.
சிலது எல்லாம் இங்க கண்காணிக்க வேண்டியிருக்கு. டேய் பேரிக்கத்தலையா, எங்க படுக்கையெல்லாம் சுத்திட்ட?
வெளியே புழுக்கமா இருக்கு, உள்ள போய் படுத்துக்கிறேன்.
உள்ள போய் படுக்கிறியா? சரி போய் படு. ஏய் சரசு, நீ வெளியே வந்து படுறி.
என்ன?
அப்ப நான் இங்கே படுத்துக்கிறேன்.
அப்ப நீ உள்ளே படுறி.
அப்ப நான் உள்ள போறேன்.
இனி பேசி பிரயோஜனம் இல்ல, மிதிதான். படுறா, படு படுறா.
படுக்கிறேன்.
டேய், இப்ப இது ரொம்ப முக்கியமாடா. வெயிலுக்கு முன்னால் ஊருக்கு போகணும், வாத்திங்களை எல்லாம் எடுத்து வண்டியில வைங்கிறான்னா இவ்வளவு தூக்கி உட்கார வச்சிருக்கீங்களே.
என்ன மரியாதை இல்லாம பேசுறீங்க? என்ன இருந்தாலும் நான் நாயனா, நான் மெயின், நீங்க சைடு. பக்கவாத்தியா கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
ஆமா, பெரிய காரை குறிச்சி அருணாசலா நாயனத்தை தூக்கி வாயில வச்சா கீழே வைக்கவே மாட்டாரு. போடா பேரிக்கா மாட்டியா. இங்க பாரு, இவளுக்கு நாட்டிய பேரொழின்னு நினப்பு. அப்படி காலை தூக்கி ஆட ஆரம்பிச்சுட்டா இன்னைக்கெல்லாம் ஆடிக்கிட்டே இருப்பா. இறங்கிட்டு கீழே
சீக்கிரம் எடுத்து வைங்க.
கசகசான்னு எடுத்து வைங்கப்பா.
அண்ணே, நீங்க எல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருங்க, இந்த வந்துடுறேன்.
என்னப்பா புறப்படும் போது?
இல்லண்ணே, நீங்க கிளம்பி வந்துட்டே இருங்க, நான் வழியில ஏறிக்கிறேன்.
ஓ ஓஹோ.
ஏய் ஏய் ஏய்,
டேய், நாயன வாசிக்க கை இருக்காது.
என்னண்ணே, வண்டிக்கு முன்னால ஒரு டயர் தனியா போகுது?
ஆமையா, எவனோ சின்ன பையன் உருட்டி விளையாண்டு இருக்கான் போல் இருக்கே.
ஐயோ, இந்த கப்பா கவுத்தி கவுத்திட்டானே. ஐ அண்ணே, தனித்தவளு தனித்தவளுன்னு சொல்லுவீங்களே, அங்க பாருங்க.
அட பாவி, தவுல உட்காந்து புடிடான்னா விட்டுட்டு வேடிக்கையா பாக்குற. டேய், இப்ப நீ உடனே போய் அதை புடிச்சிட்டு வரல, நான் குடுக்கற குடுப்புல நீ ஊர் ஊரா ஓடிக்கிட்டு இருப்ப.
என்னண்ணே வண்டி ரெடியா இருச்சா?
ரெடி ஆயிடுச்சுப்பா, நீ வந்து உட்கார்ந்தா புறப்படலாம்.
டேய் நாகராஜ் பையா, அங்கே உட்காரு.
என்னப்பா அது, இவனை உட்கார வைக்கிறதுக்கு அந்த எருமையை உட்கார வைக்கலாமே?
இல்லண்ணே, நமக்கு என்ஜின் சூடு ஆகாது, அவன் அங்கேயே உட்காரட்டும், நான் இது மேல உட்காந்துக்கிறேன்.
ஜூடு ஆகாதா? ஆமாமா, அது ஜூடா அப்படித்தான். தம்பி சொன்னா அது ஜூடா தான் இருக்கும். டேய், ஒழுங்கா உட்காரு, பல்ல புடிங்கி வெளியே எறிஞ்சிருவேன். டேய் எந்திரா சோம்பேறி, ஏன்டா பகல்லே தூங்குற?
ராத்திரி பூரா வேலைண்ணே,
ராத்திரி பூரா வேலையா? என்ன லாரிக்கு மூட்டை ஏத்துனியா? ஒரு ஓரமா ஒத்த வச்சுட்டு நின்னுட்டு இருந்த.
ஞானத்தோட வாட்சம் தெரியுமா?
வாச்சியா? ஆமா, இவர் பெரிய திருவாரூர் ராஜேந்திரன் புள்ள, உட்காந்து நிமிந்தெல்லாம் வாச்சிட்டாரு. ஏய், வீட்டை பாத்துக்க, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
அண்ணா, நீங்க கடைக்கு போலாமா?
ஏ, நாங்க கடைக்கு போனா கடைக்காரன் தரமாட்டானா?
தருவாண்ணே. என்ன இருந்தாலும் நீங்க பெரியவங்க, உங்க உப்பு தின்னு வளர்ந்தவன். நான் இருக்கும்போது நீங்க போலாமா? காசை கொடுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
நீயா? போதும்பா, ஒரு தடவை வாழைப்பழம் வாங்கிட்டு சொல்லிட்டு நான் பட்ட அவஸ்தை அதுக்கு இன்னும் எனக்கு விடையே தெரியல. இனிமே காசு கொடுத்து உங்ககிட்ட எதையுமே வாங்கிட்டு சொல்ல மாட்டேன்.
ஒரு தடவை தப்பு பண்ணிட்டேன், நான் சின்னவன் தானே, நீங்க திருத்தக்கூடாதா?
உன்ன மாதிரி 80 கோடி பேர் இந்த நாட்டுல இருக்காங்க. உங்களை திருத்துறது என் வேலை இல்ல. என்ன முதல்ல நான் திருத்திக்கிறேன்டா.
என்னென்ன பெரிய வார்த்தை எல்லாம் சொல்றீங்க? நான் திருந்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க கூடாதா?
சரி, இந்தா
என்ன வேணும்?
ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிட்டா.
கந்தசாமி என்ன முறு கொடுங்க.
அண்ணே ஒரு பா கொடுங்கண்ணே. எடுங்க. சுண்ணாம்பு.
இந்த அருக்க எடுத்துக்க. என்னண்ணே வெளியே உட்காந்துருக்கீங்க?
சாப்பிட்டேன். இந்த வெத்தலை பாக்கு வாங்கிட்டு சொல்லி நாதஸ் அனுப்பியிருக்கேன்.
நாதசா? அவனே அனுப்பிச்சுங்க. அவன் ஒரு மாதிரியானவனாச்சே.
அவன் இப்பெல்லாம் அப்படி இல்லப்பா, அவன் திருந்திட்டேன்னு அவனே சொன்னான்.
அவனே சொன்னானா?
இந்தாங்கண்ணே.
என்னடா அது, ஒரு வெத்தலை ஒரு பாக்கு?
நீங்க தானே ஒரு வெத்தலை ஒரு பாக்கு சொன்னீங்க.
ஆமா, நான் தான் வாங்கிட்டு வர சொன்னேன். அது என்ன டப்பாவுல?
சுண்ணாம்பு.
இந்த ஒரு வெத்தலையும் ஒரு பாக்கையும் போடுறதுக்கு இந்த டப்பாவுல சுண்ணாம்பு. ஆள் சரி, விவரமான பையன். நான் சொல்ல உட்கார்.
என்ன விவரம்?
உட்கார். அது என்ன வாயில?
வாயிலையா? ஒண்ணும் இல்லையே.
நல்லா வாய் தர.
ஐயோ வேகுதே வேகுதே வேகுதே.
வேகுதா? நல்லா வேகட்டு. என் காசு எல்லாம் தின்னது இந்த வாய் தானே, வெந்து சாம்பல் ஆகட்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ.
வேகட்டும் வேகட்டும்.
என்ன சின்ன பையனை போய் இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டு? காசை என்கிட்ட கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
இனிமே என்கிட்ட காசு இல்லடா, என்ன உடுங்கடா. ஐயோ, என்ன தங்கச்சி அழுதுட்டு வர்ற?
அண்ணன் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து சரியா சாப்பிட மாட்டேங்குது, தூங்கவும் மாட்டேங்குது. வெறும் வயித்தோட இருக்கியே, இந்த பாலையாவது குடின்னு சொன்னா என்ன விரட்டுது.
அவனோட பெரிய அக்க போரா இருக்குமா? பாலை குடிக்காம வேற எதை குடிக்க போறானா? அவன் ஏன் குடிக்க மாட்டாங்கிறது எனக்கு தெரியும். குடுக்கிற விதத்துல குடுத்தா அவன் தானா குடிக்கிறான். பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாய். தம்பி, என்ன பாலும் கசந்து தேடி படுக்கையும் நொந்து அடிக்கிற மாதிரி ஆகி போச்சா? தங்கச்சி பால் கொண்டு வந்து கொடுத்தா வேணான்னு சொல்லிட்டியாமே, எங்களுக்கெல்லாம் வருத்தமா இருக்கு அண்ணா.
தம்பி பால் சாப்பிடணும்னா விட்ட வேண்டியதானே, எவ்வளவு கவலையில இருக்கு.
டேய் பேரிக்கா மாட்டியா, நீ எங்கடா இங்க வந்த?
தம்பி பால் சாப்பிடணும்னு சொன்னாங்க, வந்தேன்.
வேணான்னு சொன்னா எடுத்து குடிச்சிட்டு போலான்னு வந்தியா? உப்புன வரைக்கும் போதும்டா.
நிறுத்துங்கண்ணே. இது கள்ளங்கவடம் இல்லாம வளர்ந்த உடம்பு, எதையும் தாங்கும். உங்களை மாதிரியாவா சூதுவாது புடிச்சுக்கிட்டு?
இங்க வா. இத ரொம்ப வருஷமா ரொம்ப பையன் சொல்லிட்டு இருக்கிறான். ஒல்லியா இருக்கிறவன் எல்லாம் சூதுவாது உள்ளவன், குண்டா இருக்கிறவன் எல்லாம் கள்ளங்கபடம் இல்லாதவன். எனக்கு தெரிஞ்சாகன்னு சொல்லு.
நானா சொன்னேன்? இது பழைய பழமொழி.
பழமொழியை ஏன்டா சொல்றீங்க நாய்ங்களா? நாடே இன்னும் திருந்துறியாடா? புதுசா ஏதாவது சொல்லுங்கடா, எங்க உயிரை எடுக்காதீங்கடா.
வச்சிருந்தா கொடுங்க.
வச்சிருந்தா கொடுங்களா?
ஏய், அனாவசியமா பேசாத.
பிச்சு போடுவோம் பிச்சு.
அண்ணா, உங்க சண்டைக்கு இது வேடா, வெளியே போய் போடுங்க போங்க.
போடா நாதஸ், போடா. தம்பி, உன்ன மாதிரி ஆட்டக்காரங்களுக்கு உடம்பு தான் கண்ணா முக்கியம். நீ ஆடினாத்தான் நாங்க அடிக்க முடியும், நாங்க அடிச்சாதான் நீ ஆட முடியும்.